என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் புதிய பொது தமிழ் சிலபஸ்ல யூனிட் த்ரீல எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சிலபஸை ஆறா பிரிச்சு ஒரு நாளைக்கு ஆறு டெஸ்ட்டுன்னு ஆறு நாளைக்கு நானூத்தி எண்பத்தி எட்டு கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சாச்சு. உதாரணத்துக்கு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுத்தீங்கன்னா எண்பது கேள்விகள் நம்ம டெஸ்டாக கொடுத்தோம், அதை ஆறா பிரித்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எழுபத்தஞ்சு கேள்விகளும், அதுக்கப்புறம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எழுபத்தஞ்சு கேள்வியும், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எழுபத்தஞ்சு கேள்வியும், அதுக்கு அடுத்தது மூணாம் தேதி வந்து நம்மளுடைய மாடல் டெஸ்ட் பொது தமிழ் நடந்தது, அதனால அன்னைக்கு டெஸ்ட் இல்லை. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொண்ணூற்றி மூணு கேள்வியும், அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொண்ணூறு கேள்வி, அதாவது இன்னைக்கு தான். ஸோ அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ரெண்டு டெஸ்ட்டு வச்சு முடிச்சாச்சு. இந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் எழுதி பார்க்கலாம். அந்த மாதிரி தான் ஒருங்கிணைச்சி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம யூனிட் த்ரீ வந்து முடித்த மாதிரி நம்ம நாளையிலேருந்து யூனிட்டு டூ வந்து எடுக்க போகிறோம் டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணோம், இதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்டே ரெடி பண்ணியிருக்கேன். மொத்தம் பதினஞ்சு கேள்விகள் எக்ஸாமில் கேட்பாங்கன்னா எந்தெந்த கேள்விக்கு எவ்வளோ எவ்வளோ கேள்வி எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த டெஸ்ட்டு ஒரு முறை அடித்து பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ரிவிஷன் தான். ஃபஸ்ட்டு ரிவிஷனுக்கு நானூற்றி எண்பத்தி எட்டு கேள்வி. செகண்ட் ரிவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே தலைப்பில் இந்த கேள்வி இல்லாமல் ஒரு இரநூறு கேள்விகள் ப்ராக்டிஸாக கொடுப்போம். மூணாவதாக ஃபைனலாக ஒரு மாடல் டெஸ்ட்டோட நம்ம பிளானை முடிச்சிடும், அதாவது எக்ஸாம் வந்துடும். இதான் நம்மளுடைய பிளானு. இதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே இப்போ Telegram குரூப்பு லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அலகு மூணு எழுதும் திறன் இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி எழுதி வச்சிருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதுல தான் புது சிலபஸ்ல ஒரு யூனிட்லயே நானூத்தி எண்பத்தி எட்டு கொஷின் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ரைட்டு, அப்படியே இதில் பார்ப்போம் ஒன் பை ஒன்னா. ஃபர்ஸ்ட் நான் சிலபஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் காட்டும். இதில் ரெண்டு ரோமன் லெட்டராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் வந்து நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச தலைப்புகள் தான் எல்லாமே. அதாவது இப்போ சொற்களை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு இருக்கும்.
இது ஆல்ரெடி பழைய குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தொடர் வகைகள்னு சொல்லிட்டு செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவும் நம்ம பழைய சிலபஸ்ல இருந்தது தான். அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழையை நீக்குதல் மாதிரி இருக்கும். இதுவும் நம்ம பழைய சிலபஸ்ல இருந்தது தான். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல எவ்வளோ கொஷின் எதிர்பார்க்கலாம், இது ப்ளூ பிரிண்ட்டு. அதாவது இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதலும் ஒருமை பன்மை பிழை நீக்குதலும், இந்த ரெண்டு தலைப்புல நமக்கு வந்து மூணு கொஷின் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. சம்டைம் நாலு, அவ்வளவுதான். அதுக்கு மேல கேட்க மாட்டாங்க. அதுக்கு மேல கேட்டா மற்ற தலைப்பெல்லாம் கொஷின் ரொம்ப கம்மியாகும். சரிங்களா? ஸோ மூணுல இருந்து நாலு கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. என்னை கேட்டால் மூணு கேள்வி கேட்பாங்க. ஸோ ரேர் ஒரு நாலாக கூட கேட்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து இந்த தொடர் வகைகள் இருக்கு இல்லையா, இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் நான் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் சொல்றேன். சரிங்களா? நம்ம மேக்சிமம் எடுத்து அதில் ஒரு அஞ்சுல அஞ்சு பிளஸ் ஒரு மூணு எடுத்தீங்கன்னா ஒரு எட்டு கேள்வி வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ரோமன் லெட்டர்ல. புரியுதுங்களா? சூப்பர். ஓகேவா? இது first Roman letter. Second Roman letter பொறுத்த வரைக்கும் நிறைய புதுசாக இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்துருக்க மாட்டோம். இந்த மரபு தமிழ் சொல்லிட்டு இந்த திணை மரபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உள்ள இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இளமை பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒளி மரபு, வினை மரபு அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மரபுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதுக்கு நடுவுலையே காலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த காலம் பொறுத்த வரைக்கும் நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இதுக்கு ரிலேட்டடாக கேட்பாங்க. இதுக்கு நிறைய நான் கொஷின்ஸ் ஒர்க் அவுட் கொடுத்துருக்கேன். ஏன்னா இது புத்தகத்தில் அவ்வளோவா இல்லை, ஆனால் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி கொஷினில் நிறையவே இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ரெண்டு கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதாங்க, நிறுத்தல் குறியீடு. கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கன்ஃபார்ம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியமானது. ஒரு லெட்டர் எழுதுனா எந்தெந்த இடத்துல புள்ளி வைக்கணும், எந்தெந்த இடத்துல கமா வைக்கணுன்ற பாயிண்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக இதில் ரெண்டுலேருந்து மூணு கேள்வி வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்போ நான் என்ன இதில் சொல்கிறேன், இங்கே பாருங்க, அழகாக ஒரு முறை அப்படியே சொல்லிடுறேன். இந்த ரோமன் லெட்டர் டூக்கு ப்ளூ பிரிண்ட்டு. ஸோ மரப்பில் ஒரு நாலு கேள்வி கேட்பாங்க, காலத்தில் ஒரு ரெண்டு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது நிறுத்தல் குறியீட்டில் ஒரு மூணு கேள்விகள் கேட்பாங்க. அப்படி நம்ம கூட்டி பார்த்தா இதில் ஒரு ஏழு கொஷின் வருது, அதில் ஒரு எட்டு கொஷின் வருது. ஏ எட்டு ஏழையும் கூட்டினா பதினஞ்சு, அவ்வளோதான். இதான் ப்ளூ பிரிண்ட். இப்படி தான் கேட்பாங்க. சரிங்களா? இதில் ஒன்று ரெண்டு மாறுபடும். ஒரு தலைப்பில் அதிகமாச்சுன்னா ஒரு தலைப்பில் குறைய போகுது. ஏன்னா இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கேள்வி தான் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கான நோட்ஸை விட நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் முக்கியம் இதில். ஓகேவா? ஏன்னா அந்த சொற்களை ஒழுங்குபடுத்தலுக்கு நமக்கு டெஃபினிஷனை விட ப்ராக்டிஸ் தான் முக்கியம். கரெக்டா? ஸோ ஒருமை பன்மையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரபாக இருக்கட்டும், இந்த காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறுத்தல் குறியீடாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் டெஃபினிஷன் வந்து ஒரு பக்கம் தான் இருக்கும். இப்போ நிறுத்தல் குறியீடுனா ஒரே பக்கம் தான் படித்தா போதும். ஆனால் அந்த ஒரு பக்கத்தை படிச்சிட்டா மட்டும் நம்மளால ஃபுல் மதிப்பெண் வாங்க முடியாது. அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? ஸோ இதில் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ரிவிஷன். இது வரைக்கும் நான் ரிவிஷன்னே சொல்ல, நம்ம சொல்லாமே நாங்கள் பாட்டு டெஸ்ட் கொடுக்குறோம், அதுவே ஆர்வமாக எழுதுறாங்க. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் யூனிட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி எட்டு கொஷின் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுத்துருக்கோம். அதை நானே இந்த இதுவே பாருங்களேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆறா பிரிச்சிருக்குன்னு சொன்ன இல்லையா அந்த சிலபஸை. ஃபர்ஸ்ட் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்துதல், இது ஒரு டெஸ்ட்டு. நெக்ஸ்ட் தொடர் வகைகள், இதுக்குள்ளதான் செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இருக்குது, அது ஒரு டெஸ்ட். ஒருமை பன்மை பிழை நீக்குதல், இது ஒரு டெஸ்ட். அதுக்கப்புறம் மரபுத்தன்மை, இந்த திணை மரபு, இளமை பெயர், ஒளி மரபு, வினை மரபு, அப்புறம் தொகை மரபுலாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டும் சிலபஸ்ல இருக்கும். ஸோ இந்த தலைப்பு ஒன்று. நெக்ஸ்ட் காலம், அதுக்கப்புறம் நிறுத்தல் குறியீடு. பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் ப்ளூ பிரிண்ட் பேட்டர்ன் பிரகாரமே உங்களுக்கு டெஸ்ட்டும் பிரித்து கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் ரிவிஷன் இருக்குது. ரைட்டா? ரைட்டுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் கொஷின்ஸ் வந்து இதுக்கு இவ்வளோதான்லாம் கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு நாங்கள் ரேண்டமாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ சொற்களை ஒழுங்குபடுத்தலாம் பத்து கேள்வி, தொடர் வகைகள் பதினஞ்சு கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குதல் பத்து கேள்வி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க மரபு தமிழ்ல பத்தொன்பது கேள்வி, காலத்துல வந்து பதினஞ்சு கேள்வி, நிறுத்தல் குறியீடுல பதினோரு கேள்வி. சரிங்களா? ஸோ இதுல முதல் நாள் மட்டுமே நம்ம ஒரு எண்பது கொஸ்டின் டெஸ்டா வச்சாச்சு. அடுத்தது இப்போ ரெண்டாவது நாள் எடுத்துக்கிட்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பத்து பதினஞ்சு பத்து பதினஞ்சு பதினஞ்சு பத்துன்னு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்கோம். போக போக நம்ம ஆறு நாளில் முடிச்சிடறோம்னு சொன்னதால தான் இப்போ இங்கே பாருங்க நாலாவது நாளில் ஒரு தொண்ணூற்றி மூணு கேள்வி, நாலு இல்லை அஞ்சாவது நாள் வந்து தொண்ணூற்றி மூணு கேள்வி, ஆறாவது நாள் தொண்ணூறு கேள்வியா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டேட்டு மட்டும்தான் இது. இப்போ அந்த வீடியோ எடுக்கும் போது அப்டேட் ஆகலை. மேபி இதை நீங்கள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும், நானூற்றி எண்பத்தெட்டு கேள்வியும். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ இப்போ இது யூனிட் த்ரீயை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன், இந்த எக்ஸாமுக்கு நிறைய ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிக்ஸை revision one, revision two, final, இவ்வளோதான். சரிங்களா? இதில் ரிவிஷன் ஒன்ல யூனிட் த்ரீயை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போறோம்னா யூனிட் டூ எடுத்து அதுக்கு ரிவிஷன் ஒன்று மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின் கொடுக்க முடியுமோ ப்ராக்டிக்ஸ் அதை கொடுக்க போகிறோம். ஓகேவா? இதே மாதிரி ரிவிஷன் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து யூனிட் ஃபைவ், ஃபோர் எல்லாமே ஓவராக எடுத்து நம்ம ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணி அதுக்கு தான் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்குள்ளேயே ரிவிஷன் ஒன்று அப்படியே ஓவராலாக அடிச்சிட்டுன்னு வச்சுங்களேன். ரிவிஷன் டூன்றது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் ரிவிஷன் டூவை முடிச்சிட்டுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? பதினஞ்சுலேருந்து இருபது நாள் இருக்கும். அந்த இருபது நாளில் ஃபுல் ஃபைனல் ஃபைனலாக ஃபுல் டெஸ்ட்டே அடித்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஈஸியாகவே உங்களால் ஃபுல் மதிப்பெண் வாங்க முடியும். இதுதான் எங்களுடைய பிளான். இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு செட்டு முடிச்சிருவோம். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு சொல்லலாம் தான் நாங்கள் யூனிட் த்ரீ பொறுத்த வரைக்கும் சொல்லவே இல்லை. உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் எழுதுங்கன்னு சொன்னேன். இப்போ தெளிவாக நம்மளுடைய பிளானை சொல்லியாச்சு. புரியுதுங்களா? உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். சரிப்பா. சரி, இப்போ இந்த டெஸ்ட் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அது ரொம்ப ஈஸிங்க. ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்கே என்னன்னா இதில் பாருங்களேன், இதில் எழுதியிருக்கோம். இருங்க நான் தெளிவாக காமிக்கிறேன். மேலே வந்து இப்போ சொற்களை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. இதில் வந்து பத்து கேள்வி இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெட்ல இருக்கிறது கொஷின்ஸ். இந்த கொஷின் நம்பர் போட்டாவே அதில் வந்து டெஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். மேபி இந்த இடத்துல அந்த கொஷின் நம்பர் போகலன்னா இது வரைக்கும் அப்டேட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். அது புரிஞ்சுங்க. ஸோ இதில் வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன், தொடர் வகைகள்னு இருக்குது, அதை கை வைக்கிறேன். சரிங்களா? பதினஞ்சு கேள்வி இருக்குன்னு அந்த டைட்டிலை நீங்கள் கை வச்சாவே போதும், இது நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இந்த டெஸ்ட் பேஜ் வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், பாருங்கள் தொடர் வகைகள் பார்ட் ஃபோர்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கு புத்தகங்கள் வரு வருவிந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ தன் வினை தொடர்னு எழுதுறேன். அது ஆப்ஷன் ஏ தன்வினை தொடர்னு கை வச்சேன். பட் அது தவறு. தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். அப்போ இதுல ரெட்ல ஹைலைட் பண்ணது தவறு, ஓகே. அப்போ இது எது சரின்னு பார்த்தீங்கன்னா எது கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கோ அதுதான் சரி. புரியுதா? ரொம்ப ஈஸி. டக்குன்னு ஆப்ஷனை கை வச்சோம்னு எது கரெக்டு தப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோம்னே இப்போ நான் கொஷினே படிக்கல. சரிங்களா? ஆ நான் கொஷின் படிக்காம ஜஸ்ட் ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். பாருங்களேன், ஆப்ஷன் சி கை வச்சாலும் தவறாக இருந்தா ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காமிக்கும். சரிங்களா? என்ன பாதி எல்லாமே தவறாகுது. ஆ ஓகே, இங்கே பாருங்க, மூணாவது கொஸ்டினுக்கு நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன். ஸோ ஆப்ஷன் ஏ கை வைக்கும் போது கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் காமிச்சிட்டு well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜும் வந்துடும். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டும். அவ்வளோதான். கட்ட கட்ட கட்டன்னு முடிச்சிடலாம். நானூற்றி எண்பத்தி எட்டு கேள்வின்றது ரொம்ப ஈஸி. இன்ஸ்டியூட்டில் கூட இவ்வளோ கொஷின்ஸ்லாம் வாரி கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் இப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்மளுடைய பிளான் தெளிவாக புரிஞ்சிடுச்சா? ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். கூடவே வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நாங்கள் கேதர் பண்ணி தான் தரோம். ஸோ அதை அழகாக படிச்சுட்டு அரசு வேலையோட போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டை சொல்லிட்டு போங்க.